நோயாளிகள் பாதிக்கக்கூடாது, பொதுமக்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்கக்கூடாது, அது மட்டுமல்லாமல் சிகிச்சை தாமதப்படுத்தக்கூடாது, அனைத்து அறுவை சிகிச்சைகளையும் உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளை ஏற்கனவே வைத்திருந்தோம். அவர்களும் எங்களுக்கு அந்த உறுதியை பொதுமக்கள், நோயாளிகள், ஐபி, ஓபி, இன்பேஷன், அவுட் பேஷன்லாம் பாதிக்காத அளவிற்கு எங்களுடைய போராட்டத்தை உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய அளவு தொடர்வோன்ற உறுதியை தான் அவர்கள் ஏற்கனவே எங்களுக்கு கொடுத்திருந்தார்கள். இருப்பினும் இன்றைக்கு உயர்நீதிமன்றத்தினுடைய அமர்வு வந்து சில நல்ல கருத்துக்களை கருத்துக்களை அவர்களும் பொதுமக்கள் பாதிக்கப்படக்கூடாது என்ற கருத்துக்களை தெரிவித்ததனுடைய அடிப்படையில் இன்றைக்கும் இப்பொழுது மாலை கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் போராட்ட களத்தில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகள், அரசு மருத்துவர் சங்கம் எல்லோரோடும் நானும் அரசு செயலாளரும் ஒரு நீண்ட நேரம் இப்பொழுது அவரிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்தினோம். அவரோட அவருடைய அந்த உணர்வுகளெல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய கருத்துக்களையும் அரசு மிக கனிவோடு அதையெல்லாம் உற்று நோக்கியிருக்கிறது. இருந்தாலும் வழக்கு நீதிமன்றத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது. நாளை நல்ல தீர்ப்பு வரும் என்ற எதிர்பார்ப்பு இருக்கின்றது. அதனால் இன்றைக்கு நாங்கள் நிச்சயமாக நீங்கள் போரா நீங்கள் வந்து இந்த போராட்டத்தை கைவிட வேண்டும் என்று நாங்கள் அவர்கிட்ட வலியுறுத்தியிருக்கின்றோம். போராட்டத்தை கைவிடுவதோடு நீங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துங்க. ஓபி பேஷண்ட் பாதிக்கக்கூடாது, ஐபி பேஷண்ட் பாதிக்கக்கூடாது, எமர்ஜென்சி சர்ஜரி மட்டுமல்ல எலக்டிவ் சர்ஜரியும் நீங்கள் தொடர்ந்து நடக்கணும். தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து அரசு ஆரம்ப சுகாதார நிலையம், தாலுகா மருத்துவமனைகள், தலைமை மாவட்ட தலைமை மருத்துவமனைகள், மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளுக்கு எந்த நோயாளிக்கும் பொதுமக்களுக்கும் ஒரு ஒரு சிறு தாமதம் கூட சிகிச்சையில் ஏற்படுத்தினா இது எசென்சியல் சர்வீஸ், ஒரு சிறந்த சேவை துறையில் நாம் இருக்கிறோம். எந்த பாதிப்பும் ஏற்படாத வண்ணம் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும் என்று அவரிடத்தில் நாங்கள் அழுத்தமாக வலியுறுத்தியிருக்கின்றோம்.
முறைப்படியான அனைத்து நடவடிக்கையும் எடுப்போம். அதை இவங்களுக்கு உறுதி எடுத்துக்கிறோம், அதையும் இவங்களும் மதிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தியிருக்கிறோம். அவங்களும் ஏழை எளிய மக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் பண்ணுறேன்னு சொல்லி உறுதி அளிச்சிருக்காங்க.
சார், இந்த எஸ்மாவை பயன்படுத்தக்கூடாதுன்னு டெல்லி கேட்டிருந்தாங்க.
இல்லை அந்த இல்லை இப்போ வந்து இப்போ அட்
அது சம்பந்தமா ஏதாவது பேசுனீங்க?
இல்லை அது
ப்ரெசண்ட்டுங்க அந்த இஷ்யூக்கு அவங்க வந்து அனைத்து வகையான இந்த சர்ஜரிஸ், இப்போ எலெக்டிவ் சர்ஜரிஸ் போன்றவை எந்த விதத்துலையும் ஒரு பிரிவினர் பண்ணால் கூட அந்த பிரிவினரும் இதர வகையான கவன ஈர்ப்பு தான் பண்ணுவோமே தவிர்த்து இந்த மாதிரி பேஷண்ட்டை எந்த விதத்துலையும் பாதிக்க பட மாட்டாது அப்படிங்கிற உறுதி எடுத்துக்க நீங்கள் அவங்ககிட்டே பேசிக்கங்க.
பேஷண்ட் பாதிக்கப்படாதுன்னு சொல்றீங்க, நிறைய ஆபரேஷன்ஸ் வந்து தள்ளி வச்சிருக்காங்க.
இல்லை
இல்லை அது எல்லாமே இன்றைக்கி பேசியிருக்கோங்க, அவங்கக்கிட்டே நீங்கள் கேசிக்கோங்க.
இல்லை அது மட்டும் அது மட்டும் இல்லை, நீதி நீதிமன்ற இல்லை நீதிமன்ற அமர்வுனுடைய அவங்களுடைய அறிவுரைக்கேற்ப கருத்துக்கேற்ப இப்போ அரசு செயலாளரும் உடனடியாக எல்லாத்துக்குமே தமிழ்நாடு முழுக்க அனைத்து நம்ம மூணு டிஎம்எஸ், டிஎம்இ, டிபிஹெச், ஹெச்ஓடிஸ், அதே போல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து டிடி, ஜேடி கல்லூரி முதல்வர்களுக்கு நீங்கள் வந்து இப்போ நாளைக்கு வந்து நீங்கள் வந்து எந்த போராட்டத்திலையும் ஈடுபடக்கூடாது, நீங்கள் வந்து உங்களுடைய பணியில் நீங்கள் இருக்க வேண்டும் என்று அரசினுடைய சார்பில் எழுத்துப்பூர்வமாகவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது.
நல்ல ஆ.
சார், தொடர்ந்து நீட் தேர்வு தொடர்பாக மத்திய அரசை வலியுறுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு வரீங்க. ஆனா ஏழாம் தேதி நீட் தேர்வே நடக்க போகுது, அது என்ன வலியுறுத்துறீங்க?
புரியல.
இல்லை, அந்த ரெகுலர் நீட்.
நீட் தேர்வுக்காக மத்திய அரசு
இன்னை இன்னை இந்த இந்த இன்னைக்கு இந்த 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 கருத்தை சப்ஜெக்ட் இந்த இன்னைக்குள்ள சப்ஜெக்டை பேசுவோம்.
விஷயத்துல அவங்க நீங்க நீங்க கூறிய கருத்துக்கு மருத்துவ சங்கம் சார்பில் அவங்க உறுதி அளிச்சிருக்காங்களா?
உறுதி அளிச்சிருக்கிறாங்க. ஆமாம், நாளைக்கு வந்து மாஸ் செக்ரட்டரி சொன்ன மாதிரி நாளைக்கு மாஸ் கே கேஷுவலும் அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இல்லை நாங்கள் அதை விட்ரா பண்ணிக்கிறோன்ற உறுதி எங்கள்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு நாங்கள் அவங்களுக்கு அதை நாங்களும் அதுக்கு நன்றி சொல்லிக்கிறோம். அதை அந்த போராட்ட களத்தில் இருக்கக்கூடிய மருத்துவர்களும் மருத்துவ மாணவர்களும் அந்த சங்கம் உங்கள்கிட்ட பேசுவாங்க.
முதுநிலை பட்ட மேற்படிப்பில் அரசு டாக்டர்களுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு வேண்டும் என்று கோரி தமிழகம் முழுவதும் கடந்த பதினா பதினேழு நாட்களாக ஜனநாயக முறைப்படி மக்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என்ற அடிப்படையில் எங்களுடைய தார்மீகமான எதிர்ப்பை ஜனநாயக முறைப்படி தெரிவித்து வந்தோம். இந்த சூழ்நிலையில் இன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு பொதுநல வழக்கில் மருத்துவர்கள் போராடக்கூடாது, நீதிமன்றத்தினுடைய ஆன நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கைப்படி நடக்க வேண்டும் என்று கூறியதை ஏற்றுக்கொண்டு தமிழகம் முழுவதும் தமிழ்நாடு அரசு டாக்டர் சங்கத்தின் சார்பாக ஏற்கனவே அறிவித்திருந்த போராட்டங்களை நிறுத்தி வைக்கின்றோம். இப்பொழுது எங்களுடைய கோரிக்கை கட்டாயம் நியாயமாக ஐம்பது சதவீத இடஒதுக்கீடை நல்ல முடிவு கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் எங்களுடைய போராட்டத்தை தள்ளி வைக்கிறோம்.
தற்காலிகம்
அனைத்து விதமான போராட்டத்தையும் தள்ளி வைக்கிறோம்.
அனைத்து விதமான போராட்டம், எல்லா போராட்டமும்.
இப்பொழுது த எங்களுடைய போராட்டம் வந்து மக்களுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது என்று நீதிமன்றத்தில் வலியுறுத்ததின் அறிவுறுத்தியதன் அடிப்படையில் எங்களது போராட்டத்தை தமிழகம் முழுவதும் நிறுத்தி வைக்கின்றோம்.
எந்த விதமான போராட்டமும் கிடையாதா சார்?
எந்த போராட்டமும் இல்லை.
வேலை நேரம் முடிந்த பிறகு
தமிழ்நாடு அரசு டாக்டர் சங்கம் தான் நாங்கள் வந்து ரெகனைஸ்ட் அசோசியேஷன். எங்களுடைய அசோசியேஷனை வந்து கூப்பிட்ருக்காங்க. கோர்ட்டில் எங்களுக்கு சம்மன் கொடுத்துருக்கனால ஆஸ் அ ரெகனைஸ்ட் அசோசியேஷனாக தமிழ்நாடு அரசு டாக்டர் சங்கம் கூப்பிட்ருக்காங்க. எங்களுடைய காலின் அடிப்படையில் நாங்கள் வந்து கோ கோர்ட்டில் நாளைக்கு அப்பியர் ஆகி எங்களுடைய முடிவுகளை தெரிவிக்க இருக்கின்றோம்.
இந்த வேலை நேரம் முடிஞ்ச
நாங்கள் வந்து தமிழ்நாடு அரசு டாக்டர் சங்கத்தின் சார்பாக மட்டும் பேசுகிறேன். எங்களுடைய சங்கம் எடுத்த முடிவின் அடிப்படையில் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை ஏற்று எங்களுக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கும் என்ற ஒரு மிக நம்பிக்கையுடன் இந்த போராட்டத்தை வாபஸ்
நம்பிக்கை நம்பிக்கை
சார், அமைச்சரோட பேசின பேச்சுவார்த்தையில உங்க சங்கம் இந்த முடிவு எடுத்திருக்கு.
ஆகிறோம்.
மற்ற சங்கங்களோடய நீங்க கலந்து பேசி ஒரு ஒருமித்த முடிவுக்கு வராதுங்க காரணம்.
இந்த விஷயத்தை பொறுத்தவரை எங்களுடைய கோரிக்கை எல்லாமே அரசு டாக்டர்களுக்கு ஏற்கனவே இருந்த ஐம்பது சதவீதமும் கிடைக்க வேண்டும் என்ற ஒரே குறிக்கோள் தான். இந்த குறிக்கோளின் அடிப்படையில் பல்வேறு விதமான சங்கங்கள் அவர்களுக்குடைய அவர்களுக்குன்னு உரிய சட்ட திட்டங்களின் அடிப்படையில் தனித்தனியான முறைப்படி போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆக இது எங்களை பொறுத்தவரையில் தமிழகத்தினுடைய நாற்பத்தி ஒன்பது வருட காலமான ஒரு சங்கம், ரெகனைஸ்ட் சங்கம். எங்களுடைய முடிவு ஒட்டுமொத்தத்தில் கிட்டத்தட்ட சொல்லப்போனால் மோர் தென் தொண்ணூறு பர்சன்ட் மருத்துவர்கள் எங்கள் சங்கத்தில் இருக்காங்க. அதனால் எங்களுடைய முடிவை நாங்கள் இப்பொழுது அறிவித்திருக்கின்றோம்.
இந்த போராட்டத்தை தொடர்ந்தால் எஸ்மா சட்டம் பாயும் ஏதாவது அமைச்சர்
இந்த போராட்டத்தை பொறுத்தவரையில் எங்களுடைய எங்களுடைய உணர்வுகளுக்கு உண்மையான பாதிப்பு இருக்குது என்பதை தெரிகிறது. நாங்கள் அதற்கு நடவடிக்கை எடுக்கிறோம் என்ற உறுதியை அரசு அளி அறிவித்திருக்கிறது.
மற்ற மற்ற சங்கங்களுக்கும் இதை நீங்க வலியுறுத்துவீங்களா?
அந்த அதாவது எங்களுடைய போராட்டம் என்பது இந்த இந்த வழக்கில் வந்து அரசு தலைமை, அதாவது நீதிமன்றத்தினுடைய அறிவுறுத்தலின்படியும் எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. நீதிமன்றத்தின் மேலே உள்ள நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இந்த போராட்டத்தை நாங்கள் வாபஸ் வாங்கிக்கிறோம். இல்லை, பேச்சுவார்த்தையில் நாங்கள் முடிவு எடுத்துருக்கோம்.
இல்ல, இதே இதை இந்த உங்களுடைய முடிவை மற்ற சங்கங்களுக்கும் நீங்க போராட்டத்தில் இருக்கிற மற்ற சங்கங்களுக்கும் சொல்லுவீங்களா?
இந்த முடிவு வந்து அரசு அனைத்து சங்கங்களும் பேசியிருக்கிறார்கள். அனைவரும் வந்து ஒவ்வொருத்தரும் அவர்களுடைய வியூ வச்சுருக்காங்க. எங்கள் சங்கத்தை பொறுத்தவரை நாங்கள் அந்த முடிவு எடுத்திருக்கோம். கட்டாயம் எங்கள் சங்கத்தை சார்ந்தவர்கள் அனைவரும் வேலைக்கு திரும்புவார்கள். ஏற்கனவே வந்து ஏற்கனவே மக்களுடைய பணியில் பாதிப்பு இல்லாத அளவுக்கு இன்றைக்கு வரைக்கும் நம்ம வேலையில் தான் இருந்துகிட்டு இருக்கோம். சிலர் வந்து எங்களுடைய அவைலபிள் லீவை வச்சு நாங்கள் லீவ் போட்டு அந்த எங்களுடைய உணர்வுகளை ஜனநாயக முறைப்படி தெரியப்படுத்தியிருக்கிறோம். ஃபாஸ்டிங் போன்ற எங்களுடைய உணர்வுகளை எங்களுடைய உடலை வருத்தி தான் நாங்கள் போராட்டிருக்கோமே தவிர பொதுமக்களை நாங்கள் பாதிக்கின்ற அளவுக்கு போராடுவதற்காக அடுத்த பதினேழு நாளுக்கு முடிவெடுக்கவில்லை.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து மூன்று ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number twenty one, first main road, C I T colony, Mylapore, Chennai four என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number zero eight six three double one zero two three nine zero three என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் I F S C code B K D N O six two zero eight six three. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.